Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு லாங் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபினிஷிங் அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே நல்லா தெரியும். ஹாரம் வந்து இந்த அளவுக்கு லென்த் வருது. ஸோ லக்ஷ்மி வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து எலிஃபண்ட் டிசைன் கூட வச்சு கொடுத்துருக்காங்க. பேக்கில் ரோப் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ரெட்டு, க்ரீன் இந்த மாதிரி மிக்சடாகவே இருக்குது. கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்குது. சாரீ போட்டு போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ஒரு வெட்டிங் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த ஒரு சோக்கர் போட்டு ஒரு ஹாரம் போடலாம். இல்லை ஒரு லாங் ஹாரம் மட்டும் போட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறது பட்டர்ஃப்ளை நெக் பீஸ் தான். 200 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ப்ரைஸ். அண்ட் இதில் வந்து மல்டி ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஒயிட்டு, ரெட், க்ரீன் இந்த மூணு ஸ்டோன் கலர்ஸுமே இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஹைலைட்டு இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் தான், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் சோக்கர் டைப்பில் போடுறது. பேக்கில் வந்து செயின், அந்த பட்டர்ஃப்ளை 3 பட்டர்ஃப்ளை வச்சு பேக் செயின், அதுக்கும் பின்னாடி பேக் செயினும் அட்டாச்சாக இருக்குது. ஸோ கழுத்தொட்டி போடுற மாதிரி இருந்துன்னா போடலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. அதுதான் இதில் ரோப் எதுவும் அட்டாச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. உங்களுக்கு ஒரு வேளை நெக் ரொம்ப பெருசு அப்படின்னா எக்ஸ்ட்ரா செயின் இல்லை ரோப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் லென்த்துக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. மேக்ஸிமம் அந்த ப்ராப்ளம் வராது, கரெக்டாக தான் இருக்கும். 200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் இதோட காஸ்ட். 200 ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளான ஒரு செட்டு. நீங்கள் பாருங்களேன், இந்த மாதிரி செட்டு வந்து வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு எலிஃபென்ட் பெண்டன் வச்சு ஒரு செயின் தான் பார்க்க போகிறோம். 275 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ப்ரைஸ். அண்ட் லென்த்து வந்து 24 இன்ச்சஸ் வருது. செயினும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் பெண்டனில் ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன், எலிஃபென்ட் டிசைன், அந்த கண்ணுக்கு வந்து ரெட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. இதிலே வந்து நிறைய ஸ்டோன் கலர்ஸும் கொடுத்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த ஒயிட் கலர் பெண்டன் வந்து நம்மக்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் இருக்குங்க. 275 plus shipping cost. Hand ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தான் சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். மற்ற எல்லாமே ஆர்டர்ஸ் எடுத்தாலும் 3 to 4 working days dispatch பண்ணுறதுக்காகும். And நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஹேர் கிளிப் தான் பார்க்க போகிறோம். 270 free shipping. So plus போட்டிருந்தால் மட்டும்தான் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ளஸ் போடல அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். 270 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். கீழே ஃபுல்லாகவே லேயர் லேயராக வந்து கொடுத்துருக்கிறதுனால இன்னும் ஹைலைட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து லக்ஷ்மி டிசைன் வச்சு ஒரு ஹேர் கிளிப் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக கீழே வந்து 3 லேயர்ஸில் பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. செட்டுக்கு வந்து ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. அது மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. 270 ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக இன்னொரு மாடல். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததில் லேயர்ஸ் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. 270 free shipping.
அண்ட் இது வந்து 310 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வரும். இதில் கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குது உங்களுக்கு. 310 ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ரிங் பார்க்க போகிறோம். ஸோ ஐம்பொன் ஸ்டோன் வச்ச ரிங்கு இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 170 ஃப்ரீ ஷிப்பிங் தான் இதோட காஸ்ட். பிங்க் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ஐம்பொன் ஸ்டோன்ஸ். அந்த ஸ்டோன்ஸுக்கு தான் ரேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி இது போட்டுக்கலாம். நெழிவு மோதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் இது போட்டது இல்லை. ஸோ எனக்கு அது எப்படி போடணுன்னு தெரியல சரியா. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு சோக்கர் பார்க்க போகிறோம். 325 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு. இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கி ஜிமிக்கி கீழே ஃபுல்லாக வந்து ஒயிட் கலரில் பேர்ல்ஸ் இருக்குது. அண்ட் சோக்கரும் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வைப்போம் இல்லையா வங்கி, அந்த டைப்பில் இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. ஸோ பெண்டன் வந்து ஃபிக்ஸடாக தான் இருக்குது, மூவ் பண்ண முடியாது. பேக்கில் வந்து செயின் அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடியும் பேக் செயின் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ கழுத்தொட்டி போடுற மாதிரியான சோக்கர் இது வந்து பார்க்கறத விட நம்ம இப்போ ஒரு சாரி கட்டு சிம்பிளாக இந்த சோக்கர் மட்டும் போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறது 290 ருபீஸ்க்கு ஃப்ளவர் டிசைனில் ஒரு சூப்பரான neck piece, full and full ruby colour stones and கீழே ஃபுல்லாக பேர்ல்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. கழுத்து ஒட்டி போட்டோம், இது ஒன்று போட்டோம்னாலே கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு பீஸ் தான் இது. 290 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அண்ட் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.